வணக்கம், என் பேர் வந்து ராமச்சந்திரன். ஊர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் கரடிகொல்லப்பட்டி கிராமம். நான் இப்போ ஒரு அஞ்சு வருஷமாக இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நம்மளது இடம் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது சென்ட் இருக்குது. அறுபது சென்ட்டில் ஒரு பத்து சென்ட் வந்து காய்கறி தோட்டமாகவும், முப்பது சென்ட் வந்து நெல் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு அஞ்சு சென்ட்டு வீட்டு தோட்டம், அப்புறம் வீடு இருக்குது. நான் படித்தது வந்து பிஇ ஆட்டோமொபைல். படித்து முடிச்சுட்டு அப்புறம் ஜாப் போயிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா விவசாய குடும்பம் தான். அப்பா விவசாயம் பார்த்துட்டு இருந்தார். அப்பா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் இறந்துட்டார். அதுக்கப்புறம் விவசாயம் பார்க்க ஆள் இல்லை. சரி நாம் விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு வந்தோம். விவசாயம்னா என்னென்னா நம்ம வந்து உணவு உணவுக்காக தான் விவசாயம் பண்ணுறோம். அப்போ விவசாயம் பண்ணி அதை எப்படி விளையிறாங்க அப்படின்னு பார்த்தா ரசாயனம் போட்டு அப்புறம் அதனால் வந்து சாப்பிட்டா நோய் வருது. காட்டில் பார்த்தீங்கன்னா செடிங்களெல்லாம் எந்த மருந்து அடிக்கிறோமா ஏதோ உரம் போடுறோமா எல்லாம் நல்லா தான் வருது. இப்போ அங்கே வரும்போது நம்ம மட்டும் ஏன் மருந்து போட்டு செய்யணும், உரம் போடணும், மருந்து அடிக்கணும் அப்படின்னா அப்படின்னா என்னென்னு பார்த்தோம்னா அதில் ஒரு அரசியல் இருக்குது. அப்போ நாம் வந்து அது போடாமலே காட்டில் எல்லாம் நல்லா தானே வளருது, இப்போ நாமளும் அதே மாதிரி செய்யலான்ட்டு எந்த மருந்தும் போடுறதில்ல.
இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இயற்கை விவசாயத்துக்கு வரப்ப எப்படி இயற்கை விவசாயத்துக்கு மாற்றுனீங்க மண், அதை சொல்லுங்கள்.
முன்ன வந்து ரசாயனம் போட்டு தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வரும்போது இப்போ பலதானிய விதைப்பு பண்ணோம். நம்ம வெளியில் போயிட்டு எதுவும் வாங்கலை, வீட்டில் என்ன இருக்கோ யூடியூப்பை பார்த்து நம்ம என்ன வச்சுருக்கோமோ அதை விதைச்சி இப்போ பலதானியம் ஒரு ஐம்பது நாளில் மடக்கி ஓட்டிட்டோம். மடக்கி ஓட்டி ஒரு இருபது நாள் இருந்தது நிலம் அப்படியே விட்டுட்டோம் நல்லா மக்குற மாதிரி. அதுக்கப்புறம் சேடை ஓட்டி நெல் நட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நெல் ஆரம்பித்தது வந்து பூங்காறு ஆரம்பித்தோம். பூங்காறு, அப்புறம் குள்ளக்காறு, மைசூர் மல்லி, சொர்ண மசூரி, சீரக சம்பா, சிவன் சம்பா, அப்புறம் கருப்பு கவுனி, இந்த மாதிரி பாரம்பரிய நெல் தான். முதல் டைம் பண்ணும்போது நமக்கு பட்டம் இந்த எப்படி பண்ணணும் அதெல்லாம் தெரியாது. ஆற்காடு உணவு திருவிழாவுக்கு போகும்போது அங்கே நெல் வாங்கிட்டு வந்தோம். பூங்கார் நெல் வாங்கிட்டு வந்து அப்புறம் விதைச்சி அது கொஞ்சம் மழையில் அடிபட்டு கொஞ்சம் இந்த ஒரு முப்பது சென்ட்டில் ஒரு மூணு மூட்டை நெல் அந்த மாதிரி எடுத்தோம்.
இப்போ என்ன நெல் போட்டிருக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
இப்போ போட்டிருக்கிற நெல் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி. இது வந்து இப்போ ஒரு ஒன்றரை மாதம் ஆகுது இப்போ நட்டு. இருபது நாளில் இப்போ நம்ம நாற்று விட்டு இருபது நாளில் நட்டுது. பார்த்தீங்கன்னா விவசாயத்தில் வந்து ஆள் பற்றாக்குறை, ஆள் கிடைக்கிறதில்ல. வருஷ பயிர் நடணுன்னா ஆள் இல்லைன்னு சொல்லுவாங்க. இது நாங்கள் நட்டது நாலு பேர் தான். நான் வீட்டில் அம்மா நாலு பேர் தான் நட்டோம். அந்த கடைசியிலேருந்து இந்த இந்த வரப்பு வரைக்கும் ஒரு கயிறு பிடிச்சி மார்க் பண்ணோம். கயிறு மார்க் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைன் நட்டுட்டோம். அதுக்கப்புறம் இந்த லைன்லேருந்து நேர் பிடிச்சி அப்படி நாலு பேருக்கு எவ்வளோ நட முடியுமோ அந்த அளவுக்கு முடிச்சு போட்டுட்டு அங்கே ஒரு கொம்பு, இங்கே ஒரு கொம்பு, இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர், லாஸ்ட்டில் ரெண்டு பேர் நின்றுட்டு நடுவில் ரெண்டு பேர், ஒரு வரிசை நட்டுட்டு அப்புறம் மாற்றி வச்சு அப்படியே நட்டுட்டோம். நாலு பேர் இந்த முப்பது சென்ட் நட்டுட்டோம். ஆனால் வரிசையாக நடும்போது வந்து நல்லா தூர் வெடிக்கும், காற்று போகும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஓரத்துல எல்லாம் ஒரு பத்து தூர் வந்திருக்கு. உள்ள அந்த சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தூருக்கு மேலே வெடிச்சிருக்கு இப்போ ஒன்றரை மாசத்துல. இன்னும் வந்து இது ஆறு மாதம் பயிர்ன்றதுனால இன்னும் நாட்கள் இருக்குது, இன்னும் தூர் வெடிக்கும்.
உரம்னு பார்த்தீங்கன்னா இது சேடை ஓட்டும் போது அதுக்கு முன்னே வந்து எருவு போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு டைம் களை ஓட்டியிருக்கேன் கோணா வீட்டில். களை ஓட்டுனதுக்கப்புறம் புண்ணாக்கு போட்டிருக்கேன், கடல புண்ணாக்கு ஒரு டைம் போட்டிருக்கேன். அப்புறம் தேவைப்பட்டால் இப்போ மெயின் மேலே கொடுப்போம், அவ்வளோதான். இதுக்கு மேலே நம்ம எந்த இது உரமும் எதுவும் போடுறதில்ல.
உங்கள் தோட்டத்தில் விளைஞ்ச கடலையிலேருந்து?
ஆமாம், கடையிலேருந்து புண்ணாக்கு எடுத்து நம்ம நம்ம புண்ணாக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக வந்து போன வருஷம் சீரக சம்பா நட்டுருந்தோம். இதில் சீரக சம்பாவில் வந்து ஒரு ஏழு மூட்டை வந்தது. அதுக்கப்புறம் ஒரே ப ஒரு பயிருன்னா ஒரே பயிர் பண்ணதில்லை. ஃபஸ்ட்டு ஒரு வித்தில் பண்ணுறோம்னா அடுத்ததுல இது காய்ங்க இந்த மாதிரி பண்ணுவோம். அடுத்து வந்து நெல். நம்ம விவசாயன்றதுனால ஒன்றே இது பண்ணியிருந்தாலும் அது வராது. நோய் தாக்குதல் இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் வரும். அந்த மாதிரி நம்ம பயிரை வந்து மாற்றி மாற்றி பண்ணோம்னா அந்த பூச்சி தாக்குதல் நோய் தாக்குதல் அவ்வளோவா இருக்காது. தண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் தண்ணி. தண்ணி வந்து நம்ம ரொம்ப கட்டுறதில்ல. தண்ணி வந்து தண்ணி காய்ச்சலும் பாய்ச்சலும் தான் தண்ணி காட்டுவோம். இது மகசூல் பார்த்தீங்கன்னா எல்லாம் கேட்பாங்க, பூச்சி தாக்குதல் என்ன செய்கிறீங்க, மகசூல் எப்படி வருது அப்படின்னு. இப்போ இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுற்றியும் தென்னை மரம் இருக்குது. நம்ம வெயில் பகுதியும் இல்லை, கொஞ்சம் நிழல்ல தான் இருக்குது. வெயில் வெயிலாக இருந்தால் கொஞ்சம் மகசூல் கூடி வரும். டார்கெட் பண்ணுறதில்ல, இந்த இவ்வளோக்கு இவ்வளோ மகசூல் எடுக்கணும்னு என்ன வருதோ அதுதான். பூச்சி தாக்கலுக்கு இந்த நோய்க்கெல்லாம் என்ன செய்கிறீங்கன்னு பட்டம் பட்டம் தான் மெயின். விதை விதை தரமான விதையும் பட்டமும் இப்போ கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம்னாவே நமக்கு மக மகசூல்ன்றது வரும். பூச்சி தாக்கல் நோய் தாக்கல்ன்றது வந்து குறைவாக தான் இருக்கும். இந்த காய்கறி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா பந்தல் அமைச்சு கொடிக்காய்ங்க திட்டமிட்டிருக்கோம். கொடிக்காய்களை வந்து இப்போ சொரக்காய், பீக்கங்காய், புடலங்காய், பாவக்காய் இந்த மாதிரி கொடிக்காய்ங்க எல்லாம் போட்டிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மஞ்சள். இது வந்து வல்லாரை, நாட்டு வல்லாரையில் இது சின்ன வல்லாரை. அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாலக்கீரை. அடுத்து வந்து வெண்டைக்காய், சிகப்பு உருட்டு வெண்டை. இது வந்து மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மணத்தக்காளி இருக்குது, மிளகாய் செடி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மரத்தோரை. இது வந்து போன வருஷம் நட்டுது. போன வருஷம் அறுவடை எடுத்துட்டோம். மறுபடியும் அதை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுருக்கோம். மறுபடியும் இந்த வருஷமும் இது அறுவடை வரும். இது பார்த்தீங்கன்னா மரவண்டை. இது பார்த்தீங்கன்னா மிளகா. மிளகாவில் வந்து புல்லட் மிளகா அது. இது பார்த்தீங்கன்னா கருப்பு மிளகா, கருப்பு முத்து மிளகா அது. இது பார்த்தீங்கன்னா நாட்டு வல்லாரை. நாட்டு வல்லாரை இது பெரிய வல்லாரை, முன்ன பார்த்தா வந்து சின்ன வல்லாரை. மா இஞ்சி.
இந்த பக் பக்கத்தில் வந்து இந்த மஞ்சள், இஞ்சி இந்த மாதிரி போட்டிருக்கோம். இதில் ஏன் இந்த மாதிரி போட்டிருக்கோம்னா மேலே வந்து பந்தல் அமைச்சிருக்கோம். பந்தல் வந்து அது வரைக்கும் தான் இருக்குது. இந்த பக்கம் வந்து நிழல் கொடி கொடி வந்ததுன்னா நிழல் அது வரைக்கும் இருக்கும். இந்த பக்கம் வெயில் வரதுனால மஞ்சள் இதெல்லாம் இந்த பக்கம் போட்டிருக்கோம். அடுத்து இந்த வரிசையில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா கொத்தவரை செடி. இது வந்து காசினி கீரை. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டைம் வச்சோம்னா அறுவடை எடுத்துகிட்டே இருக்கலாம். ஒரு ஒரு பத்து இருபது அறுவடைக்கு அப்புறம் அது வந்து செடி வந்து பூ வரும். பூ வந்து அதுக்கப்புறம் விதை வரும் வந்து. அடுத்து இது வந்து கஸ்தூரி வெண்டை. இது ஒரு பருமன் வெண்டை. இது பார்த்திங்கன்னா வந்து சிகப்பு கேரட். இது வந்து நம்ம ஒரு டைம் நட்டோங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுவாக விதை விழுந்து மறுபடியும் அதுவாக இங்கேயே பரவுது. நாட்டு விதைன்னா இதுதான். நம்ம ஒரு டைம் விதைச்சிங்கன்னா போதும், அதுவாக அதுலேருந்து விதைலேருந்து அதுவாக பெருக்கமாயிட்டே இருக்கும். இது பார்த்திங்கன்னா பு புளிச்சக்கீரை. இது வந்து நாக்பூர் புளிச்சை. அடுத்து இது வந்து பால் சுண்டை. இது வந்து சங்குப்பூ, அடுக்கு சங்குப்பூ. இது பார்த்திங்கன்னா வெத்தலை வள்ளிக்கிழங்கு. வெத்தலை வள்ளிக்கிழங்குல ஒரு அஞ்சாறு ரகம் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. கொடி ஊரில் வெத்தலை வள்ளிக்கிழங்கு ரகமெல்லாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஆரோ ரூட். இது வந்து சிகப்பு ஆரோ ரூட். இது பார்த்திங்கன்னா பிரண்டை, உருட்டு பிரண்டை. பிரண்டையில் ஒரு நாலு ரகம் வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா வெள்ளை ஆரோ ரூட். இது வந்து கிழங்கு, கிழங்க வந்து கிழங்கு வரும். கிழங்கு வந்து சமைச்சு வேக வச்சு சாப்பிட்றது. அடுத்து தேன் பெட்டி இருக்குது. இது வந்து சிற்றாகத்தி மரம். இது பார்த்திங்கன்னா வந்து கருணைக்கிழங்கு. இது மரவள்ளி கிழங்கு. இது வந்து சிறு கிழங்கு. இதுக்குள்ளே பாவக்காய் இருக்குது. பாவக்காய் வந்து இதுக்கு முன்னே போட்டது, அதுலேருந்து விதவிலேருந்து மறுபடியும் கொடி வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா இது வந்து காராமணி, கொடி காராமணி. இது நீளமாக வரும்.
இது பார்த்திங்கன்னா மிதிப்பாகல். இந்த பாவக்காய் போட்டு அஞ்சாறு மாதம் ஆகும். ஃபஸ்ட்டு போட்டது மட்டும்தான். அதுக்கப்புறம் இதுவாக இதுலேருந்து விதை விழுந்து அதுவாக முளைச்சி அதுவாக காய் விட்டுட்டுருக்கு. நிறைய காய் வந்துகிட்டே இருக்குது. இது பார்த்திங்கன்னா புட புடலங்காய், பாம்பு புடலை. இது வந்து நீளமாக வரும். இது வந்து காசினி கீரை. அப்புறம் இது பார்த்திங்கன்னா செடி அவரை, செடியிலே அவரைக்காய் வரும். இது பார்த்திங்கன்னா பீக்கங்காய். இது இப்போ கொடி ஓடுது, ஒவ்வொன்று பூ வருது, பூ பிஞ்சு வருது. இதில் வந்து செடி அவரைக்காய், செடி டமட்டை. அதுக்குள்ளே வந்து இஞ்சி இருக்குது. மேலே கொடி, அதுக்குள்ளே ஒரு செடி, அதுக்கு கீழே வந்து மண்ணுக்குள்ளே இருக்கிறது வந்து இஞ்சி. இந்த மாதிரி வடிவமைச்சிருக்கோம். அடுத்து வந்தீங்கன்னா மூக்குத்தி அவரை இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கும் பூ. இது காஞ்சிச்சு, பூ இப்போ மொட்டு வருது. புடலங்காய் பாம்பு பொருளை நீளமாக வரும். இது ஏன் கல் கட்டி இருக்குன்னா, இது பிஞ்சா வரும்போதே அப்படியே சுற்றிட்டு வந்தது, நீளமாக வரல. அதனால தான் கல் கட்டி விட்டுருக்கோம். இப்போ நீட்டாக வரும், நீட்டாக இருக்குது. உயிர் வேலியாக வந்து நம்ம மரவள்ளியை வச்சுருக்கோம் சுற்றணும். அதுக்கு மேலே வந்து இது ஆமணக்கு செடி இருக்குது. ஆமணக்கு செடி வந்து உயிர் வேலியாகவும் இருக்கும். அப்புறம் முத்துக்கொட்டைலேருந்து அதிலேருந்து எண்ணெய் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா செண்டுமல்லி பூ. செண்டுமல்லி வந்து இது கூர்முனை செண்டுமல்லி. இது வந்து சிந்தாமணி. இது வந்து நாட்டு செ செண்டுமல்லின்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் பூ வரல. இது வந்து கொஞ்சம் லேட்டாக தான் பூ வரும், சின்ன சின்னதாக வரும் பூ. ஒரு சின்ன ஒரு பத்து சென்ட் இடத்துல நம்ம என்னென்ன காய் பண்ண முடியும் வீட்டு தேவைக்கு, அப்புறம் சந்தைக்கு என்னென்ன கொடுக்க முடியுன்ற மாதிரி நம்ம திட்டமிட்டு குறுகிய இடத்துல எப்படி நம்ம அதிகமாக பண்ண முடியும் அந் அப்படின்ற மாதிரி வடிவமைச்சிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது வீட்டு தோட்டம். வீட்டு தோட்டம் வந்து ஒரு அஞ்சு சென்ட்டில் இருக்குது. சீத்தா மரம் இருக்குது, பப்பாளி இருக்குது, அப்புறம் வாழை இருக்குது, நெல்லிக்காய் இருக்குது. புதுசாக நம்ம வெளியிலேருந்து நம்மளுங்கிட்டேருந்து ஏதாவது நாட்டு விதை கிடைக்குதுன்னா அதை முதல்ல கொண்டு வந்து இங்கே தான் போடுவோம். நம்ம வீட்டு தோட்டத்தில் போட்டு தான் நம்ம சூழலுக்கு நம்ம ஊருக்கு எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் தான் அதுலேருந்து விதை எடுத்து நம்ம மறுபடியும் விவசாயத்துக்கு கொண்டு போவோம். பார்த்திங்கன்னா லெமன் கிராஸ் இருக்குது. அதுக்கடுத்து வெட்டி வேர் இருக்குது. வெட்டி வேர் பார்த்திங்கன்னா நல்லா தூர் வெடித்து அதிகமாக வந்திருக்கு. இது மேட்டு பாத்தியில் வச்சுருக்கோம். நல்லா வேர் வந்திருக்கு. இதில் செடி பெருசாக வந்திருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா நிலவேம்பு இருக்குது. இந்த வெத்தலை வெள்ளிக்கிழங்கெல்லாம் போன வருஷம் போட்டது. இப்போ இந்த வருஷம் வந்து அதுவாக விழ விழுந்து முளைச்சிருக்கு எல்லாமே. இப்போ செம்பருத்தி செடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா கரு கருந்துளசி.
இது வந்து பேரரத்தை. இது வந்து தூது வேலை இருக்குது. இது வந்து பலாச்செடி. இதெல்லாம் விதை வந்து நாமளாக சாப்பிட்டு போட்டு அதுவாக முளைச்சிருக்காங்கங்க. அதை அப்படியே விட்டுருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா கொய்யா செடி, நாட்டு கொய்யா. இதெல்லாம் நம்ம எந்த பராமரிப்பும் பண்ணதில்லை, உரம் போடுறதில்ல, எதுவும் போடுறதில்ல. செடி வச்சது மட்டும்தான். அதுவாக காய்ச்சிட்ருக்கு. கிளியெல்லாம் வந்து சாப்பிடும். கிளி சாப்பிட்டு போக நமக்கு இது பார்த்தீங்கன்னா கரும்பு இருக்குது, மாதுளை இருக்குது, நாட்டு மாதுளை. எல்லாமே கிளி, குரங்கு, பூச்சிங்க எல்லாம் சாப்பிட்டு மீந்தது தான் நமக்கு. வாழையில் வந்து ரஸ்தாளி இருக்குது, பூ வாழை, ஏலக்கி வாழை, கற்பூர வாழை இருக்குது, தேன் வாழை இருக்குது. இந்த மாதிரி வீட்டு தோட்டத்துக்கு ஒவ்வொரு செடி வச்சுருக்கோம். வீட்டுக்கு பக்கத்துலேயே பாருங்கள், இது பிரண்டை. இது வந்து நார்மலாக நம்ம பார்த்த பிரண்டை தான், பட்டை பிரண்டை. இது வந்து நம்ம சும்மா எட்டுனாந்து போட்டது, காட்டிலேருந்து எட்டுனாந்து போட்டு அதுவாக வளர்ந்து எப்படி வந்துருக்கு பாருங்க. அதில் பூச்செடி இருக்குது. இது நாகச்செடி. இதெல்லாம் விதை வந்து நம்ம சாப்பிட்டு போட்டது, அதுவாக அங்கங்கே முளைச்சிருக்கு. நம்ம எதுவும் போடுறதில்லை. இது பார்த்திங்கன்னா வீட்டு பக்கமே எல்லாம் சில கொடிங்க போட்டிருக்கோம். இதுக்கெல்லாம் நம்ம என்ன இடம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி போட்டிருக்கோம். இது வந்திருக்கு பாருங்கள். இதில் பாவக்காய் இருக்குது, கொடி ஊரில் இருக்குது, பீக்கங்காய் இருக்குது. மூணு கொடியும் ஒரே செடியில். இது முத்து மரம் இருந்தது, அதுலேயே இப்போ கொடி ஏறி இருக்குது. வீட்டு பக்கத்தில் இப்போ அறுபது சென்ட்டில் என்னென்ன பண்ணியிருக்கோன்னு பார்த்தோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட்டு இப்போ வீட்டுக்கு கொஞ்சம் பக்கம் தள்ளி இருக்குது. ஐம்பது சென்ட்டில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். அதனால் வந்து வேர்க்கடலை போட்டிருக்கோம். வேர்க்கடலை வந்து ஊடு பயிராக வந்து மக்காச்சோளம் மக்காச்சோளம் போட்டிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா காராமணி போட்டிருக்கோம். காராமணி, அடுத்து வெள்ளரி இருக்குது அதுக்குள்ளே. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீரை இருக்குது, தண்டுக்கீரை. தண்டுக்கீரையில் ஒரு ரெண்டு ரகம் இருக்குது. முழு சிகப்பாக இருக்கும் ஒன்று, அடுத்து வந்து கொஞ்சம் சிகப்பு ஒன்று, ரெண்டு கீரை இருக்குது. இந்த கீரையெல்லாம் நம்ம எங்கே விற்பனை பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா மரபு சந்தை, கிருஷ்ணகிரியில் மரபு சந்தை நடக்குது. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடத்துகிறோம். நம்ம மரபு சந்தைக்கு என்னென்ன கொண்டு போயிட்டுருக்கோம்னா காய்கறிங்க, கீரைங்க, அப்புறம் வாழைப்பழம், பழங்க கொண்டு போயிட்டுருக்கோம். அப்புறம் நம்ம தோட்டத்தில் விளையிற காய்ங்க, அப்புறம் அரிசி, சீரக சம்பா அரிசி கொண்டு போயிட்டுருக்கோம். எல்லாம் பொருளாதாரத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க. நம்ம பொருளாதாரத்தை வச்சு உணவு உணவும் ஆரோக்கியமும் வாங்க முடியும்னா அந்த உணவை வாங்கலாம், அந்த ஆரோக்கியத்தை வாங்க முடியாது. இப்போ இருக்கிற விவசாயம் பார்த்திங்கன்னா எல்லாம் ரசாயனத்தை போட்டு மண்ணை கெடுக்கிற மாதிரியும் நம்ம உடலை கெடுக்கிற மாதிரியும் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இப்போ இயற்கை விவசாயம்னு அழுத்தமாக சொல்ல வேண்டியிருக்கு. ஒருத்தராலே இப்போ விவசாயம் செஞ்சு எல்லாருக்கும் பொருள் கொடுத்துட முடியாது. அந்தந்த ஊரில் வந்து விவசாயிங்க இப்போ இயற்கை விவசாயம் பண்ணி மக்களுக்கு கொடுக்கணும். ஒவ்வொருத்தரும் வீட்டு தோட்டத்தில் வந்து நம்ம காய்கறிங்க விளைஞ்சோம்னா நமக்கு வந்து ஆரோக்கியமும் கிடைக்கும், உணவும் கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து விவசாயிங்க வந்து இந்த மாதிரி இயற்கை விவசாயம் செஞ்சு அங்கங்கே உள்ளூர்லேயே சந்தை மயமாக்கணும். நம்ம ஏன் இயற்கை விவசாயம் பண்ணணும்னா சூழலை கெடுக்கக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு க சரியான மழை இல்லை, பருவமழை மாறிடுச்சுன்றாங்க, அங்கங்கே நிலச்சரிவு ஏற்படுதுன்றாங்க, புயல் வருதுன்றாங்க. வந்து அந்தந்த பகுதியில் வந்து விவசாயம் பண்ணி அந்தந்த பகுதி உள்ளூர்லேயே வந்து விற்பனை ஆகணும். ஏன் நம்ம அதை சொல்கிறோம்னா இப்போ எல்லாரும் இயற்கை விவசாயம் பண்ணுறோன்னு சொல்லிட்டு வெளியூருக்கு அனுப்புறது இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா ஏற்கனவே நிறைய வாகனங்கள் இருக்கிறதுனால வெப்பம் வெளியாகி காற்று மாசுபாடு, உலக வெப்பமயமாதல் இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. அதனால நம்ம வந்து உள்ளூர்லேயே விளைஞ்சி உள்ளூர்லேயே சந்தைப்படுத்தி பொருளாதாரத்தையும் நம்ம மேம்படுத்திக்கலாம். இப்போ உள்ளூர்லேயே மக்களுக்கும் உணவு கிடைச்ச மாதிரியும் இருக்கும், ஆரோக்கியம் கிடைச்ச மாதிரியும் இருக்கும், சூழலையும் கெடுக்காமல் இருக்கணும். நம்ம வந்து இயற்கை விவசாயம் பண்ணிட்டோம், இயற்கை விவசாயம் பண்ணிட்டு நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு அதுவும் ஒரு கேள்விக்குறி தான். நம்ம இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இயற்கையாக இருந்தாலும் இப்போ மற்றவங்க வந்து ரசாயனம் பண்ணுறதுனாலையும் வந்து நம்ம சூழலை கெட்டு தான் இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களும் இயற்கை விவசாயத்துக்கு திரும்பணும். இதே மாதிரி புதுசாக யாராவது இயற்கை விவசாயத்துக்கு வரீங்க, இல்லை இயற்கை விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்னை வந்து தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா எண்பத்தாறு ஜீரோ எட்டு ஜீரோ ஒன்று அறுபத்தி ஏழு எண்பத்தஞ்சு. நன்றி.